பேரண்ட்ஸ்ல இருந்து குழந்தைகளுக்கு கண் பிரச்சனைகள் வருமா? Is it hereditary?
சில கண் பிரச்சனைகள் அப்பா அம்மா கிட்ட இருந்து குழந்தைக்கு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணாடி போட்டிருக்காங்க, அப்பா அம்மா வந்து ஹை பவருக்கு கண்ணாடி போட்டிருக்காங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு அது வர அதிக வாய்ப்பு இருக்கு. அதோட ஃபிளிப் சைட் பாத்தீங்கன்னா அப்பா அம்மா கண்ணாடி போடலைனாலும் சில குழந்தைகள் அதிக பவரோட இருக்கலாம். ஸோ இது கண்டிப்பா இருக்கணும்ன்றது அவசியம் கிடையாது. ஆஹ் கருவிழியுல கெரட்டோகோனஸ் அப்படின்றது சொல்லுவாங்க, அது வந்து ஃபேமிலிஸ்ல ரன் ஆகும். சில டிஸ்ட்ரோஃபிஸ் இருக்கு. ஸோ ஒரு ஒரு குறைபாடை பொறுத்து தான் அது அப்பா அம்மாக்கு இருந்தா அது குழந்தைங்களுக்கு வருமா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். முக்கியமா நம்ம சொல்லணும்னா மாலைக்கண். ஸோ மாலைக்கண் பிரச்சனைகள் இருக்கிற அப்பா அம்மாக்கு குழந்தைங்களுக்கு அந்த பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. அதே போலதான் குளோகோமா. குளோகோமாங்கிறது கண்ணுல இருக்கிற ப்ரெஷர் கூடுதலா இருக்கிறது. அதுவுமே அப்பா அம்மாக்கு இருந்தா குழந்தைகளுக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு பேரண்டா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கண் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு கண் மருத்துவர்கிட்ட போய் உங்க பசங்களை காட்ட வேண்டியது மட்டும்தான் உங்க பொறுப்பு.